ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome our channel. இன்றைக்கி நம்ம ஒரு 14,000 ரூபா மாத வாடகை வரக்கூடிய பழைய வீடை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இந்த பழைய வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கோயம்புத்தூர் காந்தி மாநகரில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. 2 போர்ஷன் 1 BHK இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. 2 போர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சி பில்டிங் 1 BHK. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஷீட்டு போட்டிருக்காங்க. இது முக்கால் சென்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடை கட்டி அமைச்சிருக்காங்க. ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, உள்ளே அட்டாச் பாத்ரூம். இதுதாங்க இந்த வீட்டோட செட்டப்புங்க. ஹால்லே ரேக்ஸு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா விண்டோஸு எல்லாம் ப்ரொவைட் பண்ணி இந்த ரூமுக்கு கொடுத்துருக்குறாங்க. ட்ரிங்கிங் வாட்டர் கனெக்ஷனுக்கு DTCP இருக்குங்க, பிளான் அப் இருக்குங்க. நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு இந்த வீடை கட்டியிருக்கிறாங்க. உள்ளே அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க, வெஸ்டர்ன் டாய்லெட்டுங்க. ஹாலில் கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்னி மூலையில் கிச்சன் கொடுத்துருக்குறாங்க. வெண்டிலேஷனுக்கு 2 விண்டோஸ் வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது முக்கால் சென்ட் தாங்க இந்த இடம். North facing site, north facing main door வச்சு இந்த வீடை கட்டி அமைச்சிருக்காங்க. பழைய வீடாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டல் ப்ராப்பர்ட்டிக்கு நல்ல அருமையான வீடுங்க. Tidal park, IT company, Saravanampatti IT company ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ஸ் ஃபுல்லாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஏதாவது இந்த மாதிரி லொக்காட்டில் வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது நல்ல ஆப்டான ஒரு சஜஷனுங்க. இந்த வீடோட மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா 32 லட்ச ரூபா சொல்கிறாங்க. குடிநீர் வசதி இருக்குங்க. DTC அப்புறம் பிளான் அப்புறம் எல்லாமே இருக்குங்க. கீழே வந்து மேலே பார்த்தா அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கீழேயும் அதே மாதிரி 1 BHKங்க. அவுட்டர் பாத்ரூம் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை இந்த வீடு அவங்களுக்கு தேவைப்படலாங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங் ஏரியாவுக்கும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் டேங்க், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹீட்டு கீழே இறங்காமல் இருக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷீட்டு வந்து பார்த்தீங்கன்னா கூலிங் ஷீட் போட்டு சூப்பராக பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வேணுங்கிறவங்க இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.